தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். ரூபாய் எழுபத்தி எட்டாயிரத்தை தாண்டியது தங்கம். ஆகஸ்ட் துவக்கத்தில் ஓரளவு ஏறி இறங்கியிருந்த தங்கம் விலை மாத இறுதியில் ராக்கெட் வேகத்தில் உயரத் துவங்கியது. செப்டம்பர் தொடக்கத்திலும் அதே வேகத்தில் வரலாறு காணாத புதிய உச்சத்தை எட்டியது. ஒன்றாம் தேதி சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பதற்கு விற்கப்பட்டது. நேற்று கிராமுக்கு இருபது, சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி ஏழாயிரத்து எண்ணூறை தொட்டது. இன்று சென்னையில் தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு சவரன் நகை எழுபத்தி எட்டாயிரத்தை தாண்டியுள்ளதால் நடுத்தர மக்கள் கடும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
பிரதமர் தாய் பற்றி அவதூறு, பீகாரில் நாளை பந்த். பீகாரில் காங்கிரஸ் யாத்திரையில் பிரதமர் மோடி மற்றும் அவருடைய தாயார் மீது அவதூறு பரப்பிய இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களை கண்டித்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நாளை பீகாரில் பந்த் போராட்டம் நடக்கிறது. மாநிலம் தழுவிய இந்த போராட்டம் காலை ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை நடக்கும். போராட்டம் ஒரு பக்கம் நடந்தாலும் அத்தியாவசிய பொருட்கள், குறிப்பாக மருத்துவ சேவைகள் மற்றும் ரயில் போக்குவரத்துகள் வழக்கம் போல நடைபெறும். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாரதிய ஜனதா மகளிர் அணி முழு அடைப்பு போராட்டத்தை அறிவித்துள்ளது என பீகார் மாநில பாரதிய ஜனதா தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். இந்த போராட்டத்துக்கு ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆதரவு அளித்திருக்கிறது. பிரதமர் அம்மா பற்றி அவதூறு, மோடிக்காக ஆதங்கப்பட்ட கமல். பீகாரில் நடந்த காங்கிரஸ் எம்பி ராகுல் யாத்திரையின் போது பிரதமர் மோடி மற்றும் அவரது தாயார் அவமதிக்கப்பட்டனர். இந்த விவகாரத்தில் மோடிக்கு ஆதரவாக தமிழக எம்பி கமல் குரல் கொடுத்திருக்கிறார்.
அதான் இப்போ துபாய் போயிட்டுருக்கேன் ஒரு அவார்டுக்காக. எங்கள் நாங்கள் எடுத்த ராஜ்கமல் எடுத்த அமரனுக்கு நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. எனக்கும் ஒரு தெலுங்கு படத்தில் நடித்ததுக்கு ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. அதை வாங்கிட்டு திருப்பி டெல்லிக்கு போக வேண்டியிருக்கும் துணை பிரதமர் எலெக்ஷனுக்கு.
சார், இந்த தேர்தல் அது பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் அந்த பேசும்போது பிரதமரோட தாயை வந்து பாத்தீங்கன்னா பிரதமரோட அம்மா தாயாரை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. குற்றம் சாட்டுறாரு.
யாரையும் அவமானப்படுத்துற மாதிரி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காணாம ஓட்டு காணாமல் போனது, பேர் காணாமல் போகிறதெல்லாம் ரொம்ப நாளாக நானே சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்னோடய பேரே காணாமல் போயிருக்கு. அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயந்தான். அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்தபோது நாங்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம். ஈஸி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
முத வெற்றிமாறன் அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்க? ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசும் பொழுது
எனக்கு அது கவனிக்கலை, அது பார்த்துட்டு நான்
இப்போ தற்பொழுது தமிழகத்துல வந்து இப்போ ரீசெண்டா முக்கியமான வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா அதிகமா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணான்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்துங்க. வணக்கம்
முதல்வருடைய அஹ், வெ- வெ- வெளிநாட்டு பயணத்தை எப்படி மூன்றாயிரம் கோடிக்கு மேலாக முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. பாஜக வந்து அதை விமர்சனம் பண்றாங்க, ஒரு டூரிசம் மாதிரி போயிருக்காரு அப்படின்னு.
சார். இது சார், ஒருத்தர் நல்லது செய்யும்போது எந்த கட்சின்னு நான் பார்க்கறது கிடையாது. நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதை தான் இவர் பண்ணியிருக்காரு. நாளைக்கு அவங்க நல்லது பண்ணான்னு சொல்லத்தான் போகிறோம்.
அமெரிக்காவோட
ஐயா வைகுண்டர் பற்றிய சர்ச்சை, டிஎன்பிஎஸ்சி முக்கிய ஆலோசனை. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான முதல் தாள் தேர்வை டிஎன்பிஎஸ்சி நடத்தியது. அதில் ஐயா வைகுண்டர் பற்றி கேட்கப்பட்டிருந்த கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது பின்வரும் வைகுண்ட சுவாமிகளின் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க என்று கேள்வி கேட்டு நான்கு ஆப்ஷன் கொடுத்திருந்தனர். ஒரு ஆப்ஷனில் முடிசூடும் பெருமாள் என்றும் முத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டார் என குறிப்பிட்டிருந்தனர். இதுவே ஆங்கிலத்தில் the god of hair cutting என முடிவெட்டும் கடவுள் என்பது போல் கூறியிருந்தனர். இந்த விவகாரம்தான் பெரும் சர்ச்சையாக வெடித்தது. அரசியல் கட்சியினரும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதேபோல் மேலும் சில வினாக்களிலும் ஆங்கில மொழிபெயர்ப்பு தவறாக இருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் மொழிபெயர்ப்பு தவறு குறித்து இப்போது டிஎன்பிஎஸ்சி ஆலோசனை நடத்தி வருகிறது. தவறுக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் எதிர்காலத்தில் தவறு நேராமல் இருப்பது பற்றியும் ஆலோசனை நடக்கிறது. தவறான கேள்விகளுக்கு முழு மதிப்பெண் வழங்கும் வழக்கமான முறைப்படி இந்த முறையும் முழு மதிப்பெண் வழங்க டிஎன்பிஎஸ்சி முடிவு செய்துள்ளது. மாமியார் வீட்டுக்கு சென்றபோது குடும்பம் கண்முன்னே சம்பவம், தலையை எடுத்து சென்ற கொடூரம். திருச்சி துறையூர் ஆலத்துடையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது முப்பத்து மூன்று, கூலி தொழிலாளி. மனைவி மாலதி, ஆறு வயதில் பெண் குழந்தை உள்ளது. நேற்று சுரேஷ் தனது குடும்பத்துடன் முசிறி அருகே முள்ளிப்பாடி கிராமத்தில் உள்ள மாமியார் வீட்டுக்கு சென்றார். இரவு சுரேஷ் வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர்கள் இருவர் சுரேஷை விரட்டினர். சுரேஷ் சுதாரிக்கும் முன் அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். அலறல் சத்தம் கேட்டு வெளியே வந்த குடும்பத்தினர் கண்முன்னே இந்த சம்பவம் அரங்கேறியது.
சுரேஷின் தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு அந்த கும்பல் பைக்கில் தப்பிச் சென்றது. தொட்டியம் மற்றும் முசிறி போலீசார் சம்பவ இடத்தில் குவிந்தனர். தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் கொலை நடந்த இடத்தில் தடயங்களை கைப்பற்றினர். திருச்சி எஸ்பி செல்வநாகரத்தினம் நேரில் ஆய்வு செய்து விசாரித்தார். தலையில்லாத உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக இந்த சம்பவம் நடந்தது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சேலம் பகுதியில் நடந்த கொலை வழக்கில் சுரேஷுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. பழிக்கு பழி வாங்கும் நோக்கில் சுரேஷை கொலை செய்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். வகுப்பறை என்ன பெட்ரூமா? ஹெச்எம்மின் வைரல் வீடியோ. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே மாவேரிப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு முப்பதற்கும் அதிகமான மாணவர்கள் படிக்கின்றனர். தலைமை ஆசிரியர் உட்பட இரண்டு ஆசிரியர்கள் பணியாற்றி வந்தனர். தலைமை ஆசிரியர் கலைவாணி வகுப்பறை பெஞ்சில் படுத்து தூங்குவதாகவும் மாணவர்களை கை கால் பிடித்துவிடச் சொல்வதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பான வீடியோவும் வைரலாகி பரபரப்பை கிளப்பியது. இதை அறிந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மறுத்து பள்ளியை முற்றுகையிட்டனர். மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் விஜயகுமார் உட்பட அதிகாரிகள் பள்ளிக்கு சென்று தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவர்களிடம் விசாரணை நடத்தினர். முடிவில் கலைவாணி வேறு பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். தலைமை ஆசிரியரை பணிநீக்கம் செய்ய வேண்டும், இடமாற்றம் என்பது வெறும் கண் துடைப்பு என ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படி ஒரு சட்டமில்லை. ஜனநாயக ஆணி வேரை அறுக்கும் செயல். பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருப்பது படுமோசமான செயல் என்றும் நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் எனவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார்.
இன்னும் அதைவிட மனதை மிகவும் காயப்படுத்துகிற அச்சுறுத்துகின்ற செயல் என்னவெனில், இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கிற விதத்தில் இந்திய அரசியல் சட்டத்தின் நூற்றி முப்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்வைத்திருக்கிறார். வாதம் என்றும் நடக்கவில்லை, ஆனால் அதை நிறைவேற்றி விடுவார்கள் என்றால் அதன்படி முப்பது நாட்கள் ஒரு முதலமைச்சரோ, எந்த மாநில முதலமைச்சராகவும் இருக்கலாம், அமைச்சர்களோ முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலே, விசாரணை நடைபெறாமலே, நீதிமன்றம் தீர்ப்பளிக்காமலே அவர்களுடைய பதவியை பறிக்கலாம் என்றுதான் இந்த மசோதாவை முன்வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படிப்பட்ட மிகவும் மோசமான ஒரு சட்டத்தை எவரும் முன்வைக்க துணிந்ததில்லை. இது எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக அவர்களுக்கு எதிராக செயல்படுகிற முதலமைச்சர்களை, அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வரலாறு காணாத மோசடியாகும். அதை போலவே பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பதிவேட்டிலே இருந்து நீக்கியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை அறுப்பது போன்ற படுமோசமான செயலாகும். எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக மோடி அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையாகும். இதுவும் இந்த நிலை மாற்றப்பட்டு நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் மீண்டும் வாக்காளர் பதிவேட்டிலே இடம்பெறுவதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும்.
பேரணியில் பயங்கரவாத தாக்குதல். பலுச்சிஸ்தானில் பலுச்சிஸ்தானில் இருபத்தி இரண்டு பேர் மரணம். ராணுவ தளத்தில் நடந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் மரணம். பாகிஸ்தான் நாட்டின் பலுச்சிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் பலூச் தேசிய தலைவர் சர்தார் அதாவுல்லா மெங்கல் நினைவு தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி பலுச்சிஸ்தான் தேசிய கட்சி சார்பில் குவெட்டாவில் பேரணி நடந்தது. பேரணி முடிந்ததும் ஷாவானி ஸ்டேடியத்தின் பார்க்கிங் பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு பயங்கரவாதி தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினார். குண்டுகள் வெடித்ததில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்கள் குவெட்டாவில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இந்த தாக்குதலில் பலூச் தேசிய கட்சி தலைவர் சர்தார் அக்தர் மெங்கல் உயிர் தப்பினார். தாக்குதலுக்கு இதுவரை எவரும் பொறுப்பேற்கவில்லை. இதேபோல வடமேற்கு பாகிஸ்தானின் பன்னு நகரத்தில் ஒரு துணை ராணுவ தளம் மீதும் நேற்று ஒரு பயங்கரவாதி வெடிபொருள் நிரப்பிய வாகனத்துடன் சென்று ராணுவ தள சுவரில் மோதி தாக்குதல் நடத்தினார். அதைத் தொடர்ந்து பயங்கரவாதிகள் உள்ளே நுழைந்து துப்பாக்கியால் சுட்டும் குண்டுகளை வீசியும் தாக்குதல் நடத்தினர். பதிலுக்கு ராணுவ வீரர்கள் துப்பாக்கியால் சுட்டனர். இந்த சம்பவத்தில் ராணுவ வீரர்கள் ஆறு பேரும் பயங்கரவாதிகள் ஆறு பேரும் என மொத்தம் பனிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். பலுச்சிஸ்தான் மாகாணம் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லைகளை ஒட்டியுள்ளதால் பல ஆண்டுகளாக இங்கு பயங்கரவாத மற்றும் பிரிவினைவாத தாக்குதல்கள் நடந்து வருகின்றன.